தாய் தம்பி, யாதவனாகிய கண்ணனுக்கு பயப்படுறேன்னு சொல்ற.
அண்ணா.
ஆஹா.
ஆமாண்ணா, அவன் ஒரு சூதுக்காரன்.
என்னடா இது? என்னடா நியாயம் இது?
என்ன அண்ணா?
தாய், திருப்பதியில ஏழை எளிய மக்கள் தாலி அறுத்த முண்டாட்ட வைத்தவன் அவனுக்கு பயப்படுற?
ஆமாண்ணா, அவன் சூதுக்காரன், ஏதாவது சதி செய்திருவாண்ணா.
அட சை, அட சதி செய்ய வேண்டும் என்று வந்தான மாய சதி செய்ய வேண்டும் என்று வந்தான மாய.
யாரும் ஆம்பளைனா தான் டைம் விட்டுருங்க, நல்ல ஒரு இருக்கிறோம்.
அவன் முகத்தை பாத்தியா?
ஆமாங்க
புளிச்சுக்கிற சட்டியை கடைஞ்சா எப்படி இருக்குமோ, பச்சை பசேர்னு இருக்கும்.
ஆமாங்க, உண்மைதான்.
மீசை இல்லாத பொட்ட பையன், போனார மக்கால ஓடி எட்ட ராஸ்கல், எட்ட கம்யூனிட்டி பையன், அவனுக்கு போய் பயப்படுறேங்கிறிய.
ஆமாங்க, வக்கால ஓய். ஆஹா, கம்யூனிட்டி.
டாய், அந்த து அந்த துரியோதனா, நான் என்ன சொல்றேன்னா, அந்த அர்ஜுனனை விட்டாலும் விட்டுருவேன், எல்லாத்தையும் விட்டுருவேன்.
ஆ ஆ, உண்மைதான். ஆஹா,
அவன் தலையை தான் முதல்ல அப்படி திசை
என்னண்ணா?
அவன் தலையதான் இருப்பேன்.
ஆமாங்க.
நீ பயப்படாதடா.
ஆஹா,
டாய், எனக்கு நீ விடைத்தாமலை கொடு.
அண்ணா,
இன்னைக்கு ஏன் தேரு, நாளைக்கு பதினெட்டுல வான் தேரு கட்டாயமாக நடக்கும்.
என்னடா அண்ணன் தேர்கிறன்றாரு?
அதாங்க உண்மை.
என்னடா தேர்கிறன்றா?
இன்னைக்கு இவர் தேரு, நாளைக்கு ஓன் தேரு.
தாய் தம்பி துரியோதனா, அர்ஜுனுக்கு பயப்படுற?
அண்ணா. ஆமாண்ணா.
ரத்தம் விட மாட்டேன்.
அவன் எதுக்கான ஒரு பொட்ட ராசுக்கு, அவன் ஒரு பேடி பையன். அந்த அர்ஜுனுக்கு பயப்படுற?
ஆமாண்ணா.
தாய், என் கையில் என்ன இருக்குது?
நாகக்கணை, நாகக்கணை அரவக்கணை.
தட்சகனுடைய பிள்ளை இவன் தான் அஸ்வச்சேனன் நாகேந்திரன்.
ஆமா ஆமாண்ணா. ஆமா ஆமாண்ணா.
காசிப மகா முனிவருக்கும் வினதை தத்ருவுக்கும் பிறந்தவன்.
ஆ, இந்த அஸ்வசேனன்.
ஆமா, புரியுதா?
ஆ ஆ ஆ,
தட்சகனுடைய பிள்ளை அசுவச்சேனா. தட்சகனுடைய பிள்ளை
ஆஹா,
அஸ்வசேனன்.
அசுவச்சேனா.
ஆ ஆ,
உண்மைதான்.
டாய், அர்ஜுனன் காண்டாவனத்தை எரிக்கும் பொழுது
ஆ ஆ
ஆமாண்ணா.
இவன் வானரு பட்டு நேர அங்க தேசம் வந்தான்.
ஆ ஆ ஆ,
அங்க தேசம் வந்து உலகத்தில் அர்ஜுனுக்கு எதிரி யாராயும்
ஆ, ஆ ஆமாங்க.
அப்படின்னு கேட்டான். இந்த உலகத்தில் அர்ஜுனுக்கு எதிரின்னு சொன்னா உலகத்துல நான் மட்டும்தான்டா. என்னடான்னு கேட்டேன்.
ஆஹா.
ஐயா, என்னை சீர் சிறப்போடு வளர்த்து வந்தீரானால் என்னைக்கா இருந்தாலும் அர்ஜுனன் சார் தலையை கொண்டு வந்து உன் கையில கொடுக்குறேன்னு சொன்னான்.
ஆ உண்மைதான்.
ஒரு வேளைக்கு இருபது பொற்கிண்ணம் பால், ஒரு நாளைக்கு அறுபது பொற்கிண்ணம் பால் இவனுக்கு கொடுத்து சீர் சிறப்போடு ஊட்டி ஊட்டி இவனை தாளாட்டி வளர்த்து வருகிறேன்.
பால், பால் ஆமாங்க.
ஆனா நானே ஒரு வேளை பரிதாபப்பட்டு விட்டுட்டாலும்,
ஆ
விட்டுட்டாலும்
நான் பரிதாபப்பட்டு போங்கடா கம்மியட்டு விட்டுட்டாலும், என் கரத்திலே இருக்கும்படியான இந்த நாக கணை அசுவச்சேனா தம்பி, இந்த அரவ பானத்தை விட்டு அறுக்காமல் விடுவனோ?
ஆ ஆ அண்ணா,
அரவ பானத்தை விட்டு அறுக்காமல் விடுவனோ? அறுக்காமல் விடுவனோ? இந்த அரவ பானத்தை விட்டு அவனுடைய சிரத்தை நான் அறுக்காத விட மாட்டேன்.
ஆ ஆ
எனக்கு தாம்பூலம் கொடுடா.
அண்ணா போறன்றியா?
போறேன்னா
அண்ணா
இதா ஒருத்தரம்
தம்பி, எவ்வளவு
ஆ
இரு, எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் எவ்வளவு நஷ்டம் இருந்தாலும் தம்பி, இந்த உயிர் உனக்கு தான் தரப்போறோம்னு தெரிஞ்சு போச்சு.
ஆஹா உண்மைதான்.
அப்புறம் ஏன்டா வீண் வார்த்தை?
அது வேணா உண்மைதாங்க.
இது ஏன் காரணம் என்ன தம்பி?
ஆஹா ஆ
நீங்கள் செய்த நன்றி கொஞ்சமா நஞ்சமா?
ஆஹா
என் உயிர் உள்ளவரை என்னால மறக்க முடியுமா தம்பி?
அண்ணா
அப்ப ஓர் ஊரும் ஓர் குலமும்
வாங்கி பைக்கெல்லாம்
ஒரு ஊரும் ஒரு குலமோ இல்ல என்னை
உங்க குலத்தில் உண்டோ?
இந்த நீரு குலத்தோன் என்னை ஒருவனாக்கி.
செம்பன் மணி முடி கொடுத்த அன்புரா.
போய் வாங்கிட்டு பைக்கெல்லாம் வாங்கிடுறேன்.
இந்த நீரூரும் புவிபாளர் பலரும் போட்ட தம்பி நின்னிலும் சீர்கதை என வைத்தாய் தம்பி.
அவங்க அம்மாவை
மாறாத நான் இருந்தால் மனப்போல உன்னையே
அண்ணா.
எந்த ஜாதி எந்த குலம் என்று தெரியாத கொண்டு வந்து என்னை நான் ஆத்துல அனாதையா அடிச்சிட்டு வந்தேன்.
ஆமா ஆ
எந்த ஜாதின்னு பாத்தீங்களா, எந்த குலம்னு பாத்தீங்களா? நூறு பிள்ளையை விட ஒரு மடங்கு பாசத்தை ஊட்டி என்ன அண்ணா அண்ணான்னு வளர்த்தீங்களே, இந்த உயிர்
ஆமாண்ணா. ஆ ஆ ஆ
ஆஹா
ஆ
ஆமாங்க.
வேற யாருக்கும் இல்லடா.
ஆ ஆ அண்ணா
நீ பயப்படாத, எனக்கு விடைத்தாமல கொடு.
நான் போறேன்.
அண்ணா, இல்ல இல்ல உனக்கு சந்தேகம் நேரு.
இந்தா இந்தா உனக்கு தந்தேன் தந்தே தந்தேன்.
ஆசி ஆசி. தாய் தம்பி, என் தம்பி
அண்ணா
ஆ ஆமாங்க.
தாம்பூலம் கொடுக்குறான், அது தவறி கீழே விழுந்த நல்லதா கெட்டதாடா? சரி தாய் தம்பி,
ஆஹா
அண்ணா அண்ணா
ரெண்டு பாக்கெட் வாங்கி
அண்ணா, இந்தா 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 இந்தா
பால் வந்து எத்தனை அவனே அழிச்சு போட்டான்.
அண்ணா போறியா?
தம்பி நான் போறேன்டா.
அண்ணா போடா. போறியா?
போ
போ அண்ணா.
தம்பி, நான் போறேன்டா.
அண்ணா போ அண்ணா போ.
அதான் சரி போங்க.
அவன் வாயில ஒரு தடவையாவது போயிட்டு வான்னு வரும்னு பார்த்தானா, வரலையே.
ஏங்க போறவன் திரும்பி வந்தா தானே வருவோம்.
போறவன் திரும்பி வந்தாதானே.
நீ போறோம் போ.
தம்பி
ஆஹா
அண்ணா
துரியோதனா,
ஆ
அண்ணா
ரதகத துரக பதாதிகளை அழைத்துக் கொண்டு நான் எப்படி புறப்படுவேன் சேனா என்று கேட்டால்,
ஆ
ஆ
தாய் அந்த ஆண்டவன் உதவியாலே அப்ப அமர்காலா ஏகினான்.
ஜான்ரா ஜான்ரா
அண்ணா நிறுத்து நிறுத்து நிறுத்து.
ஆண்டவன் தலைவனால யாரு?
ஆண்டவன்னா யாருடைய தயவினால் அந்த ஏதவனாகிய க அந்த ஏதவனாகிய கண்ணனுடைய தயவினால் சென்று அமராடி வெற்றி பெற்று வந்து நாட்டை ஆளுவதை விட நான் மீண்டும் கானகத்துக்கே போறேன் அண்ணா.
ஆஹா ஆண்டவன் தான் யாதவன். ஆஹா வரன்றீங்களே. ஆஹா
ஓ ஓ
மீண்டும் கானகத்துக்கே போறேன்.
இங்க வா. யார் யாரு?
அந்த ஏதவனாகிய கண்ணன் அவன் நமக்கு எதிரி.
உண்மைதாங்க. ஆண்டவன் என்று சொன்னால் அந்த யாதவன் தான் குறிக்கிறது இது.
அவனுடைய ஆ அவன் ஆ அவனுடைய தயவினால் போறன்றிய.
ஓ இரு இரு. அப்ப உலகத்துல இரு ஆண்டவன் யாருன்னு கேட்டா ஒரு ஆளா கேட்டுங்க. கடவுள் கடவுளை பத்தி பேசுறாங்க பாரு. என்ன யார் சொல்ல?
ஏதவனாகிய கண்ணன் ஆண்டவன்றிய.
அடச்சை, அறிவில்லாதவனே, புத்தி இல்லாதவனே.
என்னண்ணா
நான் கூட என்னவோ நினைச்சேன்.
ஏன்னா
உண்மைதாங்க.
ஆனா அப்பவே நான் சொன்னேன், அத்தரர், அதிரதர், சமரதர், மகரதர் நான்கு அணியா சேனையை பிரிச்சானுவன்.
ஆஹா உண்மைதான்.
ஆமா
என்னை கடைசி அணியில கொண்டு போய் வச்சான்.
ஆஹா
முதல் அணியில் வைத்திருந்தால்
ஆ
ஆஹா
எப்பவே நான் போய் சேர்ந்திருப்பேன்.
உண்மைதாங்க.
எங்க சண்டைக்கு?
எங்க சண்டைக்குங்க? இதாங்க
தாய் தம்பி, உலகத்துல ஆண்டவன் சொன்னா யாதவனாகிய கண்ணன் கிடையாதுடா.
அண்ணா ஆமா பின்ன யாருண்ணா?
உலகத்துல ஒரே ஒரு கடவுள் தான்.
யாருண்ணா அது?
அது உனக்கு தெரியாது.
தெரியாதுங்க.
தெரியாதுண்ணா.
நான் சொல்றத விவரமா கேட்டு தெரிஞ்சுக்க.
ஆ ஆ
ஒரு நாளைக்கு மனிதனாக பிறந்து விட்டால் நம்ம மூச்சு எத்தனை தடவை இழுத்து விடுறோம் தெரியுமா?
ஆ ஆ
எத்தனை தடவை இழுத்து விடுறோம்?
எத்தனை தடை? ஆ
இருபத்தோராயிரத்தி அறுநூறு சுவாசம்.
ஆ?
இருபத்தி ஓராயிரம்.
குழந்தையா இருந்தாலும் பெரியவங்களா இருந்தாலும் மூச்சு இழுத்து விடுறோம்.
ஆமா.
அந்த ஒரு சுவாசம் நின்று விட்டால் நம்ம உயிர் போயிடும்.
ஆ
இதற்கெல்லாம் ஜீவாம்சத்தை கொடுக்கக்கூடியவர் முக்கந்தாரியாக பரம்பொருள் என்று சொல்லக்கூடிய சிவபெருமான்.
ஆ சிவபெருமான்.
உண்மைதாங்க. அந்த சிவபெருமானுடைய உதவியால் அந்த தாலி அறுத்த கொண்டாட்ட வைத்தவன் திருப்பதியில் அந்த கோனார வக்காலவி அவனையா கடவுள்னு சொல்ற?
ஆ ஆ ஆ அப்புறம் யாருண்ணா?
அவன் கடவுள் கிடையாது. உலகத்துல கடவுள் என்று சொன்னால் அது சிவபெருமான் மட்டும்தான்.
ஆ ஆ
அந்த சிவனுடைய அம்சத்தால் சிவனுடைய பரபிரம்மம் என்று சொல்லக்கூடிய அந்த பரபிரம்மம் இந்த ஜீவத்திலே ஒரு சொட்டு ரத்தம் இருந்தாலும் சரி அதுல தெம்பு கொடுக்கக்கூடியவர் யாரு?
ஆ ஆ ஓ
அந்த சிவம்.
பரமக்கடவுள்.
அந்த சிவனுடைய அருளால் நான் போறேன்.
ஆ
ஆண்டவன் சொன்ன யாதவனாகிய கண்ணல்லடா பேமானி யாய் அப்படி நான்
நான் தான் புத்தி கெட்டு போயிட்டுக்கிறேன்.
உண்மைதாங்க.
புறப்பட்டு அந்த பாட்டு புதல்வனாக அந்த பாண்டவன் அந்த பற்குணன் தன்னை எந்த
ஆ ஆ
தன்னை என்று
தாய் என்னது?
அண்ணா
அது எறாத அது என்ன?
பால்
இந்த நீண்டதோர் பானத்தாலே,
பானம் பானம்
பானம்.
இந்த நீண்டதோர் பானத்தாலே அவனை நிலை கலங்கிடவே செய்வேன். மீண்டும் நான் வர வேண்டாம், விடை தந்து அனுப்புவான். எனக்கு விடை மட்டும் கொடு, வேற ஒண்ணுமே தேவையில்லை.
ஆ அண்ணா வெட்டித்தான் போல தருவே எனது அண்ணா, வெட்டித்தான் போல தருவே.
ம் வெட்டி வெட்டியா வெட்டியா
அண்ணா போறியா?
தம்பி ஞாபகம் வந்து
ஆ
இப்பதான் எனக்கு ஞாபகம் வருது.
ஏண்ணா?
அந்த யாதவனாகிய கண்ண அர்ஜுனுக்கு தேர் சாரதியா வர்றான்.
உண்மைதான்.
ஆமா.
அவன் சூழ்ச்சி உடையவன்.
ஆஹா,
அவன் ரதத்தை எப்படி வேணாலும் திருப்புவான், ரொம்ப சூழ்ச்சி உடையவன்.
ஆமாங்க.
ஆனா அவனுக்கு நிகரா நம்ம படையில ஒரு ஆள் இருக்கிறாங்க.
ஆ நம்ம படையில யாரு
யார் அது?
அவனை மட்டும் அவரை மட்டும் எனக்கு கொடுத்தால் அவர் கடவுள் மாதிரி இருக்கிறாரு.
இருக்கிறாங்க? ஆ
அவரை மட்டும் கொடுத்துட்டா இன்னைக்கு ஜெயம் நமக்கு தான்.
ஏண்ணா நம்ம படையில யாரு அப்பேற்பட்ட ஆளு?
ஆளு
நம்ம படையில யாரு இருக்காங்க?
ஆமாண்ணா.
தம்பி எனக்கு ஒரு குறையும் இல்லை.
எனக்கு ஒரு குறையும் இல்லை.
இது நாள் வரைக்கும் நான் வளர்ந்ததுலயோ எந்த குறையும் இல்லாத உங்க வீட்டுல வளர்ந்தேன்.
ஆ ஆ
இன்னும் சேதுகளாய்
அதை இன்னும்
அந்த தினகரன் போன கிருஷ்ணன்
அந்த தினகரன் போல கிருஷ்ணன்
சாரதி ஆனவா.
ஏ சாரதியாக வாரான்.
ஆனா அவனுக்கு நிகரா நம்ம படையில ஒரு ஆள் இருக்கிறாரு.
ஆ ஆ யாருண்ணா அது?
அவரை மட்டும் குட்டு இன்னைக்கு ஜெயம் நமக்கு தான்.
ஆ நம்ம படையில யாருண்ணா?
மனுநாரி சல்ல பூமன்
மனிதரி சல்யபூபன்
தம்பி மாமன் சார் அதிகமானார்
மாமன் சாரதியுமானான்.
கனிவுடன் ஐவதன்னை கண்டு சல்லே மகாராஜனை மட்டும் கொண்டான்.
ஆ ஆ மாத்திரா தேசாதிபதி எங்க மாமா.
இன்னைக்கு ஜெயம் நமக்கு தான். மாத்திரை.
சரி கொண்டு.